மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவிற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஒரு சில தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழை நீர் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்ததை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தரங்கம்பாடி தாலுகாவில் தரங்கம்பாடி, திருக்கடையூர், செம்பனார்கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இடைவிடாது பரவலாக மழை பெய்து வருகிறது. தரங்கம்பாடி தாலுகாவில் மட்டும் கடந்த 24 மணி நேரத்தில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்த மழையின் காரணமாக தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டைக்கு எதிரே உள்ள மணல் வளாகம் உள்ளிட்ட ஒரு சில தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. மேலும் மாவட்டம் முழுவதும் இருள் சூழ்ந்து காணப்பட்டு பரவலாக மழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது.